ஒட்டன்சத்திரத்தில் பசுமை நாயகர் புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் அச்சயா அறக்கட்டளை சார்பில் முப்பெரும் விழாவில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணியின் மரக்கன்றுகள் வளர்க்கும் சேவையை பாராட்டி பசுமை நாயகர் புத்தகம் வெளியீட்டு விழா நடந்தது. விழாவிற்கு வருமான வரித்துறை முன்னாள் ஆணையாளர் கிருஷ்ணசாமி தலைமையேற்று பேசினார். தேனி மாவட்ட நீதிபதி கருணாநிதி முன்னிலை வைத்து பேசினார். அக்ஷயா அறக்கட்டளை நிறுவனர் ஜீவானந்தம் வரவேற்று பேசினார். விழாவில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணியின் மரக்கன்றுகள் வளர்க்கும் சேவையை பாராட்டி பசுமை நாயகர் என்ற புத்தகத்தை தேனி பட்டிமன்ற நடுவர் வசந்த நாராயணன் வெளியிட திருச்செங்கோடு கே எஸ் ஆர் கல்வி நிறுவனங்களின் சேர்மன் சீனிவாசன் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். விழாவில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நடந்து முடிந்த பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கியும், ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் அதிக அளவு மரக்கன்றுகளை நட்டு நல்ல முறையில் பராமரித்து வரும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலைவர்களை பாராட்டி விருது வழங்கியும் பேசிய போது கூறியதாவது: இந்தியாவின் வனப்பரப்பு முப்பத்தி மூணு சதவீதம், தமிழ்நாட்டின் வனப்பரப்பு இருபத்தி மூணு சதவீதமாக இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் வனப்பரப்பை அதிகமாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் பல்வேறு குழுக்களை உருவாக்கி இதற்காக அதிக அளவு நிதிகளை ஒதுக்கீடு செய்து தமிழகத்தை பசுமை மாநிலமாக உருவாக்குவதற்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறார். மரத்தை நாம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும் என்று தலைவர் கலைஞர் கூறுவார். அதன்படி நாம் மரக்கன்றுகளை நட்டு வனப்பரப்பை அதிகப்படுத்தி மழை வளத்தை பெருவ பெருக்குவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நான் அமைச்சராக பதவியேற்றவுடன் தொகுதி முழுவதும் மரக்கன்றுகளை நட வேண்டும் என்பதை உறுதியேற்றேன். உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பதவியேற்றவுடன் முதல் நிகழ்ச்சியாக இடையகோட்டைக்கு அழைத்து வந்து ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் மரக்கு மரக்கன்றுகளை நட்டு வைக்கும் நிகழ்ச்சி நடத்தினேன். இது உலக சாதனையில் இடம் பிடித்தது.
இடையகோட்டையில் நடப்பட்ட மரக்கன்றுகளால் கோடை காலமாக இருந்தாலும் அந்த பகுதியில் இருபது முறைக்கு மேல் மழை பெய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். எனவே தொகுதி முழுவதும் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வேண்டும். இவ்வாறு அமைச்சர் அர. சக்கரபாணி பேசினார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ராஜாமணி, ஒட்டன்சத்திரம் ஒன்றிய செயலாளர்கள் ஜோதீஸ்வரன், தர்மராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் ஆர் கே பாலு, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் பொன்ராஜ், தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் பி சி தங்கம், தங்கச்சியம்மாவட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம் மற்றும் எஸ் எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிலைய முதன்மை விஞ்ஞானி பரசுராமன், திண்டுக்கல் மாவட்ட வன அலுவலர் ராஜ்குமார், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நசருதீன், சக்தி கல்வி குழுங்கள் குழுமங்களின் நிறுவனர் டாக்டர் வேம்பனன் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.